வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏர் நம்பருங்க 1128ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குதுங்க. அந்த மாதிரி டெவலப்பான ஏரியாவில் தான் இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மொத்தம் வந்துங்க 24க்கு 22ங்கிற சைஸில் 528 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இல்லைங்க. பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 1150ங்க. இது வந்து போர்ட்டிக்கோங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமு 3க்கு 10ங்கிற அளவில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. வித் போரோடு வந்துடுங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க எல்லாமே வந்து சகல வசதிகளோடு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னாங்க ஹாலுங்க, அது போக வந்து கிச்சன் இருக்கும். மேலே வந்துங்க 2 பெட்ரூம் இருக்குங்க. இது வந்து ஹாலுங்க. இது ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 20ன்னு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குங்க. வித் வந்துங்க பிரிண்டடு வந்துங்க பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. வித் வந்து பட்டியும் பார்த்தும் பண்ணிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னாங்க 8க்கு 10ங்கிற சைஸில் எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃப் நிறையாவும் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வருங்க ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க 100%. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் வரைக்குமே பேங்க் லோன் பண்ணலாங்க. இது வந்து மாடிக்கு போகிறபடிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் இருக்குங்க. கைப்பிடி வந்துங்க எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமே வந்துங்க மாடியில் வந்துடுதுங்க. இது 2 பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லைங்க நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே வந்துங்க பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 38,50,000 ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க நெகோஷியபிள் பண்ணி பேசலாம். ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறையுங்க. தாராளமாக வந்துங்க ரேட்டு பேசி பண்ணித்தரோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பரிச்சலுங்க. நெறிப்பரிச்சலேருந்து ஜஸ்ட் வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. 4க்கு 10ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் நல்ல பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.